பெற்றோர்களுடைய நிலைமைகளை ஒரு பெற்றோராக இருந்தால் மாத்திரமே அதை வெளிப்படுத்த முடியும் அல்லது சொல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே நான் சிறுபிராயத்தில் இருந்த பொழுது மார்ஷல் ஆர்ட் என்ற பயின்று வந்து நான் அந்த விடயங்களில் எனது பிள்ளைகளை அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு அவா ஏற்பட்டது. அதே நேரம் நான் ஒரு ஊடகவியலாளனாக பல இடங்களுக்கு பயணம் செய்வேன். அப்போ நந்தகுமார் அவர்கள் நகர சபையில் இவர்களுக்கான இந்த பயிற்சியை வழங்கி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். பல பதக்கங்களை தேசிய ரீதியில் அவர் கொண்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். இப்படி நாலு பேர் கொண்டு வந்துருக்கிறேன், அஞ்சு பேரை கொண்டு வந்திருக்கிறேன், செய்தி போடுங்க அப்படின்னு. அப்போ நான் செய்தி இடைக்குள்ள இப்படி நான் சொன்னேன், எனது மகனும் இருக்கிறார், அவரை நீங்கள் பழக்க வேணும் அப்படின்னு. ஆனால் அவர் உடனடியாக கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. இப்போ எனது மகனை நான் அதில் ஈடுபடுத்திய போது நான் பெருசாக அக்கறை கொள்ள இல்லை. ஆனால் அந்த பயிற்சியில் ஈடுபடுத்தும் போது எனது மகன் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எழும்புவார். எழும்பி என்ன நெத்திரியால் எழுப்புவார், அப்பா பயிற்சிக்கு போகணும், நீங்கள் எழும்புங்க. நான் என்னோட மகனுடைய ஆர்வத்தை பார்த்து தான் அவரை இந்த விளையாட்டில் வந்து ஈடுபடுத்தினான். எனது விருப்பத்தை நான் எனது மகனிடம் திணிக்கவில்லை. அவர் மிக ஆர்வமாக இருந்தார். காலையில் அஞ்சு மணிக்கு நகரசபைக்கு பயிற்சிக்கு வருவார். ஆறரை ஏழு மணி மட்டும் பயிற்சியில் ஈடுபடுவார். அங்கேயே குளித்து அங்கேயே உடுப்பு மாற்றி பாடசாலைக்கு போவார். பிறகு சாயந்தரம் மூன்றரைக்கு நாலு மணிக்கு பயிற்சிக்கு வருவார். ஏழு மணி மட்டும் பயிற்சியில் ஈடுபடுவார். ஏழு மணியிலிருந்து பிறகு ஒன்பது மணி மட்டும் மேலதிக வகுப்பு டியூஷனுக்கு செல்வார். ஒன்பது மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் ஹோம்ஒர்க் செய்வார். அதுக்கப்புறம் நித்திரை சென்று மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பிடுவார். அவருடைய ஆர்வம்தான் அவரை சர்வதேச ரீதியில தங்கப்பதக்கத்தை பெற வச்சது. ஆனால் உண்மையிலே எல்லா பெற்றாருக்கும் இருக்கிற பிரச்சனை, இவர்கள் பாகிஸ்தான் போக போகிறார்கள் என்று சொன்னோன்னே அவர்கள் மிகவும் ஹாப்பியாக பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அந்த பொருளாதாரத்தை தேடுறதுக்கு பெற்றோர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ரூபா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து செலவாகி இருந்தது, ஒவ்வொரு வீரர்களுக்கும். ஆனால் உண்மையாக பெற்றோர்கள் அவ்வளவு வசதி படைத்தவர்கள் அல்ல. அவர்கள் அந்த பணத்தை பெறுறதுக்காக எங்கெல்லாம் கேட்க முடியுமோ அங்கெல்லாம் கேட்டார்கள். கேட்டு அந்த பணத்தை திரட்டி அவர்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதில் ஒரு மாணவன் சிசிடிஎம்எஸ்ல நிகழ்வு உரையாற்றும் போது மிகவும் அழகாக குறிப்பிட்டிருந்தார். எங்களது வீட்டில் இருந்த நகையெல்லாம் கொண்டு வைத்து பதக்கத்தை எல்லாம் வைத்து விட்டு நான் ஒரு சின்ன பதக்கத்துடன் வந்திருக்கிறேன். உண்மையிலே இன்றைக்கு வந்து மிக சிறந்த வீரர்கள். அதே நேரம் உண்மையாக அந்த kick boxing federation chairman Prasad Wickremesinghe அவர்கள் என்னிடம் ஒரு வார்த்தை கூறினார், மிக அழகாக. உங்களுடைய வீரர்களுக்கு நான் ஒரு சான்ஸ் தந்திருக்கிறேன், சந்தர்ப்பம். மிகவும் திறமையானவர்கள். நான் இவர்களை பாகிஸ்தான் கூட்டிக் கொண்டு போறது இலங்கைக்கு தங்க பதக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. எனக்கு நிறைய பேர் தயாராக இருக்கிறார்கள் பணம் தாரத்துக்கு. அவர்களை என்னால் கூட்டிட்டு போக முடியும், ஆனால் இலங்கைக்கு என்னால் தங்க பதக்கத்தை கொண்டு வர முடியாது. ஆகவே உங்களுடைய வீரர்கள் திறமையானவர்கள், பயிற்றுவிப்பாளர் திறமையாக பயிற்சிகளை வழங்கி இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன், இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமாக நான் ஒரு ஊடகவியலாளனாக பல பேரிடம் எமது அமைப்புக்காக வடமாகாணம் ஏழாம் அறிவு தற்காப்பு கலை சங்கம், இந்த அமைப்பு இந்த அமைப்பில் இருக்கும் இந்த வீரர்களுக்காக பலரிடம் வந்து ஸ்பான்சர் கேட்டிருக்கிறேன். உண்மையிலேயே புஷ்பண்ணையை பாராட்ட வேணும், அகலங்கன் ஐயா, புலேந்திரன் ஐயா அவர்களெல்லாம் கேட்ட உடனே எங்களுக்கு எந்த நேரத்திலே தமிழ் விருட்சம் கண்ணான எந்த நேரத்திலே மறுப்பு தெரிவிக்க, ஆனால் அவர்களுடைய நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றி இருக்கிறோம். தேசிய ரீதியில சர்வதேச ரீதியில பதக்கங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்பொழுது ஆசியா ரீதியில நடக்க போற போட்டிகள், வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பிரான்ஸ்ல நடக்க போற போட்டிகளுக்கு இந்த வீரர்கள் நிச்சயமா செல்வார்கள். ஏனென்றா தங்கப்பதக்கங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அவர் உண்மையிலே பெற்றோர்கள் ஆஹ் இப்ப பின்வாங்குற நிலைமையில தான் இருக்கணும். ஏனென்றால் அடுத்த கட்ட போட்டிக்கு செல்லுங்க அவங்கள்ட்ட வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆகவே பகிரங்கமாக நான் உங்களிடம் ஒரே ஒரு விடயத்தை தான் முன்வைக்கிறேன். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் வரும்போது நீங்கள் எல்லாரும் உதவி செய்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் சர்வதேச ரீதியாக எமது பிள்ளைகள் இன்னும் பெரிய சாதனைகளை படைப்பார்கள், வவுனியாக்கும் வடமாகாணத்துக்கும் இலங்கைக்கும் பெருமை ஈட்டி தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.